தேனி என்ஆர்டி சாலை தமிழ்நாடு மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலக வளாகம் முன் மின் வாரிய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேசன் சார்பில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி என்ஆர்டி சாலையில் உள்ள மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் வளாகம் முன் தமிழ்நாடு மின்சார வாரிய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேசன் சார்பில் தலைவர் காமராஜ் தலைமையில், திட்டச் செயலாளர் மூக்கையா முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின்சார வாரிய மின் பயனீடு குறித்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி கணக்கெடுக்கும் முறையை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும், ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதல் செய்திட டெண்டர் விடுவதை நிறுத்த வேண்டுமென்று வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் செயல் தலைவர் முத்துமுருகன், அமைப்புச் செயலாளர் விவேகானந்தன் உள்ளிட்டோர் விளக்க உரையாற்ற, தேனி, பெரியகுளம், சின்னமனூர் கோட்ட தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட மின்வாரிய ஊழியர்கள் என சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக திட்ட உதவி தலைவர் சங்கர்ராஜ் நன்றி கூறினார்.